போல. அதுக்கப்புறம் உருண்டு வந்திருக்கிற. அப்புறம் சொட்டு சொட்டா கர்நாடகாக்காரன் தண்ணி திறக்கிறதுல அவ்வளவு சிக்கல் இருக்கு. கமலஹாசன் தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்துச்சுன்னு சொல்லிட்டார். கமலஹாசன் கன்னடம் பொங்கிட்டான்.
கமலஹாசன்
அப்படியே எப்படி சொல்ல போச்சு? கர்நாடகத்துல கன்னடம் எங்களுடைய தாய்மொழி, கன்னடம் தான் மூத்த மொழி, தமிழ் இல்ல அப்படின்னு அவன் ஒரு போராட்டத்தை தொடங்குறான். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்னு. ஆனா இங்க தமிழ் பேசுற தமிழ் பெருமர்கள், தமிழை வளர்த்தமிழ் சொல்ற எவனும் அந்த ஆளுக்கு பதில் சொல்லல. கன்னடாவுக்கு சொல்லியிருக்கோம்னா கன்னடத்துக்கு தமிழ்ல இருந்தா ஏன் வந்துச்சு அத்தனை மொழியும்.
ஆமா,
நமக்கு ஒரு தமிழ் தாய் வாழ்த்திருக்க. கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் உன் உதிரத்தை உதித்தெழுந்து ஒன்று பல வாகிடனும் ஆரியம் போல் வழக்கு அழிந்து ஒளிந்து சிதையா உன் சீரிழமை திறம் வியந்து வாழ்த்துதுமேனு பாடுற. நீராறு கடல் படிக்க தெரியுமில்ல?
ஆமா, படித்திருக்கோம், படிச்சிருக்கோம்.
படிச்சிருப்பீங்களா எல்லாரும்? ம் அதுல இந்த நாலு வரி இருக்காது. எழுதியவர் மனோன்மணி சுந்தரம் பிள்ளை. அந்த நாலு வரியை நீக்கிட்டு கடைசியா இருக்கிற ரெண்டு வரியும் சேர்த்து முன்னால் இருக்கிறத சேர்த்து தான் நம்ம படிச்சுக்கிட்டு தர்றோம். கன்னடமும் கலிதெலுங்குங்கிற வரிகளை மாத்தி விட்டார்கள். ஏன் மாத்தினாங்கிறதுக்கு அது வேற கதை.